வணக்கம் கும்பராசி அன்பு நேயர்களே. கும்பராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கை யோகங்களால் மின்னும். அதிர்ஷ்டம் செல்வம் போல் உங்கள் வீட்டை நிரப்பும். இனி பணம், உங்கள் புகழ் அனைத்தும் உங்களுக்காகவே. இனிவரும் மாதங்களில் பணக்கார யோகம். அடுத்தடுத்த மாதங்களில் இது நடந்தே தீரும். அதாவது கும்பராசிக்காரர்கள் உண்மையில் மனிதர்களின் அறிவு, தீட்சை மற்றும் ஆற்றல் ஆகியவற்றின் ஒரு நேர்மையான காட்சி. அவர்கள் பிறந்தவர் என்றால் உலகில் புத்திசாலித்தனத்தின் ஒளி அதிகம் பரப்பப்படும். அவர்களின் வாழ்க்கை முறையிலும் தீர்மானம் மற்றும் பொறுமை எனும் இரு விசித்திரமான குணாதிசயங்கள் விளங்கும். ஏனென்றால் கும்பம் ராசிக்காரர்கள் தங்கள் சுயநலத்தை மிதமான அளவில் வைக்கிறார்கள். அதனால் அவர்கள் எப்போதும் சீரான மற்றும் நியாயமான முடிவுகளை எடுக்க முடிகிறது. புத்திசாலித்தனமான விசாரணை உணர்வு கொண்டவர்கள். புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் அறிவியல் விஷயங்களில் வித்தியாசமான அணுகுமுறைகளை கையாளும் திறன் கொண்டவர்கள். சமூக நலன், பிறரின் நலன் என்ற எண்ணத்துடன் அவர்கள் செயல்படுகின்றனர். இதனால் அவர்கள் பல்வேறு சமூக செயல்களில் முன்னணியில் இருப்பார்கள். தன்னம்பிக்கை மிகுந்தவர்களாகவும் ஆனால் கௌரவம் மற்றும் தர்மம் பற்றிய உயர்ந்த உணர்வுடனும் அவர்கள் நடக்கின்றனர். கற்பனை மற்றும் செயல் ஒருங்கிணைந்தவர். இதனால் கற்பனை உள்ள சிக்கல்கள் கூட அவர்களால் திறம்பட சமாளிக்கப்படுகின்றன. அதேபோல் சாதாரணமாக நேர்மை மற்றும் பொறுப்பு குணம் அவர்களின் மனதில் நீடித்திருக்கும். இதனால் பலர் அவர்களை ஆலோசகர்களாக நினைக்கிறார்கள். தனக்கேற்றவாறு மாற்றங்களை ஏற்படுத்தி நிலையான முன்னேற்றத்தை எளிதாக அடைவார்கள். கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் நேரங்களில் கூட புத்திசாலித்தனமாகவும் விறுவிறுப்பாகவும் நடந்து தங்களது தனித்தன்மையை வெளிப்படுத்துகிறார்கள். அதேபோல்தான் சூரியன் கும்பராசிகளை வழிநடத்தும் போது அவர்கள் ஆன்மீக ஆற்றல் சமூக வாழ்க்கையில் சமநிலை ஏற்படுத்தும் திறனுடன் வருவார்கள். சந்திரன் அவர்கள் சமநிலையை மென்மையாக உணர்ச்சி நுணுக்கமாக மாற்றும். இதனால் அவர்கள் சமூக உறவுகளில் மிகவும் உணவுபூர்வமாக நடக்கின்றனர். செவ்வாய் கிரகத்தின் தாக்கம் அவர்கள் தொழில் மற்றும் செயல்திறன் மிகுந்த திறன்களை வெளிப்படுத்தும். புதன் கிரகம் அறிவும் சிந்தனையும் அதிகரிக்கும். அதனால் அவர்கள் ஆராய்ச்சி மற்றும் கல்வித்துறைகளில் வித்தியாசமான முன்னேற்றத்தை அடைவார்கள். வியாழன் கிரகத்தின் நட்பு மற்றும் பொறுப்பு பூர்வமான குணங்களை உருவாக்கும். சமூக குடும்ப உறவுகளில் அமைதி மற்றும் ஒற்றுமை வைக்கும். சுக்கிரன் கிரகத்தின் பாசம் கலைபூர்வமான திறன்களும் வளர்க்கும். இதனால் கம்ப ராசிக்காரர்கள் சமூக மற்றும் கலைத்துறைகளில் தனித்தன்மை அடையவர்கள். சனி கிரகம் பொறுமை மற்றும் நீதிமன்ற நடவடிக்கைகள் போன்ற உறுதிப்பாடுகளை வளர்க்கும். இதனால் அவர்கள் கடுமையான சூழ்நிலைகளிலும் நிலைத்திருப்பார்கள். குறிப்பாக ராகு கேது போன்ற கிரகங்கள் அவர்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் மற்றும் சவால்களை உருவாக்கி ஆன்மீக உயர்வுக்கான வாய்ப்புகளை தருகின்றன. அது மட்டுமில்லாமல் கும்பம் ராசிக்காரர்களின் எதிர்காலம் பெரும்பாலும் புதுமை, தொழில் முன்னேற்றம் மற்றும் அறிவார்ந்த வளர்ச்சியுடன் தொடர்புடையது. அவர்களுக்கு தொழில் மற்றும் கல்வியில் தனித்தன்மை வாய்ந்த வாய்ப்புகள் ஏற்படும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறும் வாய்ப்புகள் அதிகம். காதல் வாழ்க்கை மற்றும் குடும்ப உறவுகள் சந்தோஷம் மற்றும் இணக்கமானதாக இருக்கும். ஆனாலும் அவர்களின் சுயநிலை கருத்துக்கள் சில சமயங்களில் சவாலாக வரலாம். அதிர்ஷ்டம் பொதுவாக நடுநிலை, ஆனால் சவால்களை தாண்டுவதன் மூலம் புதிய வாய்ப்புகள் உருவாகும். பொருளாதாரம் மற்றும் பணம் சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள் முன்னெச்சரிக்கை மற்றும் திட்டமிடலால் கூடுதல் வளங்களை தரும்.
சமூக மற்றும் தொழில்நுட்ப முயற்சிகளில் வெற்றி மற்றும் பாராட்டுக்கள் கிடைக்கும். இதனால் அவர்கள் வாழ்க்கையில் புகழ் மற்றும் மதிப்பை பெற்றிருப்பார்கள். ஆன்மீக வளர்ச்சி மற்றும் மன அமைதி இவர்களுடைய எதிர்காலத்திற்கான முக்கிய அம்சமாக இருக்கும். வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் புதிய அனுபவங்கள் மற்றும் தொடர்புகள் உருவாகி அதிர்ஷ்டமும் தனித்தன்மையும் சிரட்டிப்பாகும். அதிலும் முக்கியமாக கும்பராசிக்காரர்கள் மன அமைதியுடன் நடக்கிறார்கள். இதனால் குடும்பத்தில் அமைதி மற்றும் ஆதரவான சூழ்நிலை உருவாகும். அவர்கள் நல்ல ஆலோசகர் மற்றும் நண்பர்கள். குடும்ப உறுப்பினர்களின் மனநிலையை சரியாக புரிந்து செயல்படுவார்கள். பொறுமை, நியாயம் மற்றும் பொது நலன் போன்ற குணங்கள் அவர்களின் மனதில் தெளிவாக இருந்து குடும்ப உறவுகளை வலுப்படுத்தும். சமூகத்தில் நல்ல தொடர்புகள் மற்றும் உறவுகள் ஏற்படும். இது குடும்பத்தில் மனநலமும் சந்தோஷமும் தரும். கும்பராசிக்காரர்கள் சவால்களை சமாளித்து குடும்பத்தில் தாழ்மையும் பொறுமையும் கொண்ட பண்புகளை வெளிப்படுத்துவார்கள். அதிலும் முக்கியமாக கும்பராசிக்காரர்கள் அறிவாற்றல், தனித்தன்மை, மனிதநேயம் ஆகியவற்றில் சிறப்பாக இருப்பார்கள். அவர்கள் சிந்தனை நுணுக்கம், சமூக செயலில் முன்னேற்றம், புதுமை முயற்சியில் திறமை ஆகியவற்றில் வித்தியாசமானவர்கள். வாழ்க்கையின் எல்லா துறைகளிலும் சமூக நலத்தை முன்னிலைப்படுத்துவதை அவர்களின் முக்கிய இலக்காக கொள்ளலாம். கும்பராசிக்காரர்கள் சவால்களை எதிர்கொண்டு முன்னேறுவதில் திறமை பெற்றவர்கள். அவர்கள் ஆராய்ச்சி, கல்வி, தொழில்நுட்பம், சமூக சேவை போன்ற துறைகளில் முன்னணி வகிப்பார்கள். மன அமைதி, பொறுமை, நியாயம் மற்றும் நேர்மை ஆகிய குணங்கள் அவர்களை தனித்துவமாக வெளிப்படுத்துகின்றன. அடுத்ததாக கிரக நிலைகள் மற்றும் வாழ்க்கை முறை. இதில் சூரியன் கும்பராசிகளின் வாழ்க்கை முறை வழிகாட்டும் சக்தி மற்றும் சமூக நிலைகளை நிலைநிறுத்தும். அவர்கள் ஆன்மீகமும் சமூக சவால்களையும் சமநிலைப்படுத்தும் திறன் பெறுவார்கள். தனிப்பட்ட வாழ்க்கை முறையில் சூரியன் அவர்களுக்கு கடுமையான ஒழுங்குமுறை மற்றும் தீர்மானத்தை வழங்கும். சந்திரன் அவர்களின் உணர்ச்சி நிலைகளை மென்மையாக்கி குடும்ப உறவுகளில் அரிதான நிகழ்ச்சிகளை கொடுக்கும். மனநிலைகளை சரிவைத்துக் கொண்டு உறவுகளில் அமைதிகளையும் நம்பிக்கையும் வழங்கும். செவ்வாய் தொழில் மற்றும் செயல்திறன் சார்ந்த கிரகமாக தொழில் முன்னேற்றத்திற்கு முக்கிய பாத்திரம் வகிக்கும். தீர்மானமான மற்றும் உறுதியான செயல்பாடுகள் கும்பராசிக்காரர்களை வெற்றிக்கு அழைக்கும். அறிவாற்றல், தெளிவு, சிந்தனை நுணுக்கம் ஆகியவற்றை மேம்படுத்தும் புதிய திட்டங்கள், ஆராய்ச்சி முயற்சிகள் இவரால் வெற்றி பெறும். சமூக, தொழில் மற்றும் கல்வித்துறையில் புத்திசாலித்தனமான அணுகுமுறைகளை வழங்கும். வியாழன் பொறுப்பு பூர்வமான செயல்களில் குடும்ப அமைதி மற்றும் சமூக திறனை வளர்க்கும். நண்பர்கள் மற்றும் சமூக உறவுகளில் நல்ல நட்பு மற்றும் உணர்ச்சிகளை தரும். கலை, பாசம் மற்றும் சமூக திறன்களை மேம்படுத்தும். சமூக மற்றும் கலாச்சார நிகழ்வுகளில் முன்னணி வகிக்கவும் உதவும். சனி பொறுமை, கடுமையான சூழ்நிலைகளை சமாளிக்கும் திறன் மற்றும் நீதிகளை உணர்வுகளை வளர்க்கும். வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொண்டு தற்காப்பாகவும் தாராளமாகவும் நடக்க உதவும். ராகு மற்றும் கேது வாழ்க்கையில் மாற்றங்கள், சவால்கள் மற்றும் எதிர்பாராத அனுபவங்களை உருவாக்கும். ஆன்மீக வளர்ச்சி மற்றும் புதிய வாய்ப்புகளை தரும். அதேபோல் கும்பராசிக்காரர்களுக்கு புதிய தொழில்நுட்ப முயற்சிகள் மற்றும் சமூக சேவை திட்டங்களில் முன்னேற்ற வாய்ப்புகள் அதிகம். அவர்கள் ஆராய்ச்சி, கல்வி மற்றும் தொழில்துறையில் தனித்தன்மை கொண்ட முறையில் வெற்றி பெறுவார்கள். பணம் மற்றும் வளம் திட்டமிடல் மற்றும் முன்பணியை முன்னிட்டு அதிகரிக்கும். காதல் வாழ்க்கை மற்றும் திருமண உறவுகள் சந்தோஷமானவையாக இருக்கும். சில நேரங்களில் சுயநிலை கருத்துக்கள் சவாலாக இருக்கலாம். குடும்ப உறவுகள் பொறுமை, நம்பிக்கை மற்றும் உணர்ச்சி மிகுந்த நட்பின் மூலம் வலுப்படும். பொதுவாக நடுநிலை, ஆனால் சவால்களை சமாளிக்கும் திறன் மூலம் புதிய வாய்ப்புகள் உருவாகும்.
ஆன்மீக வளர்ச்சி, புதிய அனுபவங்கள் மற்றும் தொடர்புகள் வாழ்வில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். சமூக மற்றும் தொழில்நுட்ப முயற்சிகளில் வெற்றி, புகழ் மற்றும் மதிப்பை பெறுவார்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் புதிய அனுபவங்கள் மற்றும் தொடர்புகள் உருவாகும். மன அமைதி, சுய கட்டுப்பாடு மற்றும் சமூக குணங்கள் அவர்களுக்கு வாழ்க்கை முறையில் உதவும். குடும்பத்தில் ஆதரவான நம்பிக்கை உள்ள சூழ்நிலைகள் உருவாக்கும். சவால்களை எதிர்கொண்டு தீர்மானமான செயல்பாடுகள் குடும்ப உறவுகளை வலுப்படுத்தும். ஆன்மீக வளர்ச்சி மற்றும் தன்னம்பிக்கை வாழ்க்கையில் முக்கிய அம்சமாக அமையும். சுயநிலை மதிப்பும் நேர்மையும் பொறுமையும் அவர்களுடைய தனித்துவத்தை வெளிப்படுத்தும். அந்த வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். பழைய கடன்களை தீர்த்து முடிப்பீர்கள். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் அடிவயிறு, கழிவு, முதுகுத்தண்டுவடம், கழுத்து பகுதி தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். துணைவியின் விஷயத்தில் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. உறவுகளிடம் இருந்து வந்த சிக்கல்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். அடுத்தடுத்து கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களின் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வதும் நல்லது. பயணங்களில் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். பெரியவர்களிடம் வாக்குவாதம், தர்க்கம் செய்யாமல் இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்வீர்கள். கூட்டுத் தொழிலில் கோபத்தை தவிர்ப்பதும் நல்லது. கோவில் குளங்களுக்கு செல்லும் வாய்ப்புகளும் ஏற்படும். வெளியூர் செல்லும் யோகம் உண்டாகும். தந்தையின் மூலமாக சொத்துக்கள் வந்து சேரும். அவர்களுடைய உடல்நிலையை பார்த்து கொள்வது நல்லது. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். பொறுமையாக இருந்த காரியத்தை முடிப்பீர்கள். வாழ்க்கையில் திருப்புமுனையை பார்க்கும் வாய்ப்புகள் ஏற்படும். அடுத்த ஒரு மாதத்திற்கு வேகமாகவும் பிஸியாகவும் இருப்பீர்கள். நிறைய பேருக்கு ஆசிரியர், தலைமை ஆசிரியர் வேலை கிடைக்கும். மகிழ்ச்சிகளையும் அதிகாரத்தையும் கொடுக்கும். பைலட் ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீதிபதி உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கூறும் வாய்ப்புகள் உள்ளது. வெள்ளிக்கிழமைகளில் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது தடைகள், மன அழுத்தம், மனப்பாரங்கள் நீங்கும். நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வரதராஜர் வழிபாடு உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்கள் யாரிடமும் சண்டை போடாமல் இருப்பதும் நல்லது. முதுகெலும்பு, நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கும் வாய்ப்புகள் உள்ளது. சனி வக்கரத்தில் இருப்பதால் அழுத்தம் ஏற்படும். குரு திரிகோணத்தில் இருப்பதால் பெரிய பாதிப்புகள் கொடுக்காமல் தப்பிக்க வைக்கும். மிகுந்த பொறுமையாக இருப்பதும் நல்லது. அதனை சமாளிக்கக்கூடிய சக்தியும் உங்களுக்கு இருக்கும். நிறைய பேருக்கு அறுவை சிகிச்சைகள் நடக்கும். பணத்தை மற்றவர்களிடம் கொடுத்து சிக்கிக்கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. அவசியமில்லாத விஷயங்களை சிந்திப்பதை தவிர்ப்பதும் நல்லது. இழுபறியாகவும் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய மாதமாகவும் இருக்கும்.
தொழில் ரீதியாக கவனமாக இருப்பதும் நல்லது. மேலதிகாரிகளின் தர்க்கம், வாக்குவாதம் வைத்துக் கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. சட்டத்திற்கு புறம்பானவர்களுடன் தொடர்பு வைத்துக் கொள்வதை தவிர்ப்பது நல்லது. படைப்பாளிகள், கலைத்துறையினர், மீடியா துறையினருக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். துணைவிக்கும் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கல்கள் நீங்கும். சுபகாரியத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். பதவி உயர்வில் இருந்த தடைகள் நீங்கும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்த தடைகள் நீங்கும். தாய் வழி தந்தை உறவில் இருந்த மனத்தாங்கல்கள், வாக்குவாதங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த மாதத்திலோ வரும் ஐப்பசி மாதத்திலோ நீண்ட மாதங்களாக ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைக்கு முடிவுகள் கிடைக்கும். அதற்கான சிகிச்சை அல்லது அறுவை சிகிச்சை எடுத்து குணமடைவீர்கள். உடற்பயிற்சியை தினந்தோறும் செய்வது நல்ல பலனை தரும். கையெழுத்திடுவதற்கு முன்பு படித்து பார்த்துவிட்டு போடுவதும் நல்லது. அரசு துறை, அரசியல்வாதிகள், தனியார் துறையில் மேலதிகாரிகள் விஷயங்களில் தர்க்கம் இல்லாமல் இருப்பதும் நல்லது. வியாபாரத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். நிறைய சந்தோஷம் கிடைக்கும். நிறைய பேருக்கு ஏற்றங்கள் ஏற்படும். பைரவர் வழிபாடு நல்ல முன்னேற்றத்தையும் பாதுகாப்பையும் கொடுக்கும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் மங்களகரமான மாதமாக இருக்கும். தொழில் வாழ்க்கையில் ஏற்றம் காணும் வாய்ப்புகளை உங்களுக்கு கொண்டு வரும். இருந்தாலும் இந்த வாய்ப்புகளை விழிப்புடன் பயன்படுத்திக் கொள்வது அவசியம். பணியிடங்களில் மேலதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கும். உயரதிகாரிகளின் ஆதரவும் புதிய பணிகளை தொடங்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். உங்கள் செயல் திட்டங்களை சுதந்திரமாக செயல்படுத்துவீர்கள். நிறுவனத்தின் முன்னேற்றத்தை உறுதி செய்வீர்கள். பொருளாதார நிலையை பொறுத்த முறையில் பெரிய பிரச்சனைகள் ஏதும் இருக்காது. ஒன்றுக்கும் மேற்பட்ட மூலங்களில் இருந்து வருமானம் கிடைக்க கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்கள் விருப்பமான பொருட்களை வாங்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் புதிய யோசனைகள் உங்களுக்கு வெற்றிகளை தரும். தொழில்துறையில் முன்னேற்றம் காணப்படும். உங்கள் முயற்சிகள் பாராட்டப்படும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். முதலீடுகளில் லாபம் கிடைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உடல்நலம் சிறப்பாக இருக்கும். மன அழுத்தத்தை தவிர்க்க தியானம் உதவும். காதல் உறவுகளில் இனிமையான தருணங்கள் உண்டு. நண்பர்களின் ஆதரவு மன உற்சாகத்தை தரும். முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது ஆலோசனை பெறவும். இது வெற்றிகரமான மாதமாக இருக்கும். அதேபோல் தம்பதிக்குள் விட்டு கொடுத்து போவீர்கள். சொந்த ஊர் பயணங்கள் உற்சாகம் தரும். வங்கியில் கேட்ட லோன் கிடைக்கும். அலுவலகத்தில் புதிய பதவிக்கு பரிந்துரை செய்யப்படுவீர்கள். மேலதிகாரிகள் பாராட்டை பெறுவார்கள். வியாபார ரீதியாக முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீர்கள். அடுத்ததாக மகர ராசியில் தற்போது சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் ஒன்றாக சஞ்சரித்து பிரிகிரக யோகம் உருவாகின்றது. இதன் காரணமாக குறிப்பிட்ட 5 ராசிக்காரர்களில் பெரும் துன்பத்தை சந்திக்கப் போகின்றார்கள். அதில் கும்பராசியும் ஒன்று. கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்காது. காதலர்களுக்கு மோசமான காலகட்டம். இதில் ஆரோக்கிய பிரச்சனைகள் அதிகம் ஏற்படும். செய்யும் அனைத்து விஷயங்களிலும் தடைகள் உண்டாகும். நிதி விஷயங்களை கையாளும் போது கவனமாக இருப்பதும் அவசியம். எல்லாவற்றையும் எச்சரிக்கையுடன் முன்னெடுக்க வேண்டும்.
ஏனென்றால் இந்த ராசியின் அதிர்ஷ்டத்தானத்தில் சூரியன் பலவீனமடைவதாலும் செல்வத்தின் அதிபதியான குருவின் பார்வையாலும் வருமானங்கள் கணிசமாக அதிகரிக்கிறது. மேலும் நிதி மற்றும் தனிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் முற்றிலும் விடுபடுவீர்கள். உடல்நலம் மற்றும் குடும்ப பிரச்சனைகளும் தீர்க்கப்படும். உங்கள் தொழில் மற்றும் வேலையில் உயர் பதவிகளுக்கு செல்வதற்கும் அதிக சம்பளம் மற்றும் சலுகைகளுக்கு பெறுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. சமூகத்தில் உங்கள் நற்பெயர் அதிகரிக்கும். பங்குகள் மற்றும் நிதி பரிவர்த்தனைகள் மூலம் குறிப்பிடத்தக்க லாபங்கள் கிடைக்கும். குறிப்பாக அடுத்து வரும் 40 நாட்களுக்குள் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகும் மாற்றங்கள், நன்மைகள், தெய்வ வழிபாடுகள் குறித்து பார்க்கலாம். கும்பராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் கிரக சஞ்சாரம் நடக்கிறது. சனியின் வக்கர பார்வை நடைபெறுவதால் உங்கள் வீட்டில் அல்லது சற்று சுற்றுவட்டாரத்தில் கண்டிப்பாக ஒரு விபத்து நடக்கும். எலும்புகள் உடைவது, எலும்புகள் நகர்வது, வீட்டில் பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படுவது, தேவையில்லாத பழி சுமை ஏற்படுவது, அரசாங்கத்தால் தண்டிக்கப்படுவது போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எங்கு சென்றாலும் கவனமாக செல்வதும் நல்லது. எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சண்டை போட்டுதான் நடக்கும். அதனால் அனைத்திலும் கவனமாக இருப்பதும் நல்லது. ஆரோக்கியம் உங்களுக்கு சாதகமாக இருப்பது சோம்பலாகவும் தள்ளி போடும் மனப்பான்மையும் உண்டாகும். அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பதும் நல்லது. இந்த காலகட்டங்களில் தெரியாத மனிதர்களின் தொடர்புகளை தவிர்த்து கொள்வதும் நல்லது. தேவையில்லாத பழக்க வழக்கத்தை தவிர்ப்பதும் நல்லது. இரவு நேரங்களில் வண்டிகளை வேகமாக ஓட்டுவது போன்றவற்றை தவிர்ப்பதும் நல்லது. இந்த மாதம் உங்களுக்கு சாதகமில்லை. அதனால் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முதுகெலும்பில் பாதிப்பு, லஞ்சம் கொடுப்பது, பண விஷயங்களில் பாதிப்பு, பணம் கொடுத்து மாற்றுவது, பண விஷயத்தில் சிக்குவது போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வீட்டில் பெரியவர்களின் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வதும் நல்லது. கண், முதுகு தண்டுவட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பெரிதாக இல்லை என்றாலும் சிறிதளவாவது பிரச்சனைகள் வரும். உடம்பு சூடாகாமல் பார்த்து கொள்வதும் நல்லது. பொறுமைகளாக இருந்தால் எல்லா விஷயங்களுமே நடக்கும். ஒரு விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் அதில் செய்ய முடியாது என்று சொல்லிவிடுவது நல்லது. இல்லை என்றால் பிரச்சனைகளை சிக்கும் நிலை ஏற்படும். ராசி லக்கணத்தில் ராகு, லக்கணத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் இடத்தில் சனி வக்கரமாக இருக்கிறார். அதனால் சில பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பாதிப்புகளிலிருந்து பாதுகாக்க செம்பு பாத்திரத்தில் உளுந்து தச்சனை வைத்து அருகில் இருக்கும் சிவபெருமான் கோயிலுக்கு சென்று கொடுப்பது உங்களுக்கு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய தோஷங்கள் அனைத்தும் விலகும். அதேபோல் கும்பராசிக்காரர்கள் மேலதிகாரிகள் விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். நீண்ட நாள் நண்பர்களை அழைத்து பேசுவது நன்மைகளை ஏற்படுத்தும். உறவு முறையில் உங்களுடைய கஷ்ட காலத்தில் யார் உங்களுடன் இருந்தார்களோ அவரை தேடிச் சென்று பேசுவது, சந்திப்பது நன்மைகளை ஏற்படுத்தும். துணைவியின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வழுக்கலான இடங்களில், உயரமான இடங்களில் செல்லும் போது, வண்டி வாகனங்களில் செல்லும் போது மிகுந்த கவனத்துடன் இருக்குமாறு உங்கள் துணைவிடம் கூறுவது நன்மைகளை தரும். மேலதிகாரிகள் உங்களை குறிவைக்க ஆரம்பிப்பார்கள். நீங்கள் கேட்காமலே உங்களுக்கு இடமாற்றம் கொடுப்பார்கள். மெமோ கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது.
ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பாதிப்புகள் வரும் என்பதால் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு உணவளித்து வருவது எல்லா விதமான சங்கடங்களும் பெற்றோர் பெரியோரிடமிருந்து வந்த சங்கடங்களும் பரிபூர்ணமாக நீங்கும். உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் தீரும். கையெழுத்திடுவதற்கு முன்பு படித்து பார்த்துவிட்டு கையெழுத்து போடுவது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லை என்றால் பெரிய பாதிப்புகளை சந்திக்க நேரிடும். வார்த்தைகளில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். காது, மூக்கு, தொண்டு, தலைவலி சம்பந்தப்பட்ட விஷயங்களில், தோல்வலி சம்பந்தப்பட்ட பாதிப்புகளில் உரிய மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும். தேவையில்லாத மருந்துகளை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. சட்டத்திற்கு புறம்பானவர்களின் நிழல் அண்டாமல் இருப்பது யோக பலத்தையும் நம்பிக்கைகளையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வார்த்தைகளில் கையெழுத்து போடும் விஷயங்களிலும் கவனமாக இருப்பதும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பெருமாள் தாயார் வழிபாடு செய்வது, அதாவது திங்கட்கிழமைகளில் பெருமாள் தாயார் வழிபாடு செய்வது அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முதலில் விநாயகரை கும்பிட்டுவிட்டு மற்ற தெய்வங்களை கும்பிடுவது நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் இவற்றையெல்லாம் தாண்டி கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உத்தியோகம் தொழிலில் அற்புதமாக இருக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், கல்வி எல்லாவற்றிலும் அமோகமான பலன்கள் கிடைக்கும். உத்தியோகம் தொழிலில் இருந்த தடைகள் நீங்கி ஏற்றம் காணப்படும். குழந்தைகளின் கல்வி, வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். இழுபறியாக இருந்த விஷயங்கள் நிறைவேறும். மனதில் நினைத்த காரியங்கள் படிப்படியாக நிறைவேறும். சுபகாரிய தடைகள் விலகும். திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற முயற்சிகளில் நல்ல செய்திகள் கிடைக்கும். குடும்பத்தில் புதிய உறுப்பினர்களின் ஆதரவும் கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. இந்த மாதம் உள்ளூர், வெளிமாநில, வெளிநாடு பயணங்களால் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். எதிர்பாராத இடத்திலிருந்து திடீர் பணவரவு அதிர்ஷ்டம் இருக்கும். தொழிலில் இருந்த சிக்கல்கள் விலகி தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். உங்கள் மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். உங்களின் பேச்சுக்கு மதிப்பு கூடும். சமூகத்தில் உங்களின் செல்வாக்கு, அந்தஸ்து அதிகரிக்கும். தொழிலில் நீண்ட காலமாக திட்டமிட்ட காரியங்களை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். வாழ்க்கை துணை, கால், பாதம், மூட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். வழுக்கி விழுவதற்கான அபாயம் உள்ளது. எனவே நடக்கும் போது மிகவும் கவனத்துடன் இருப்பதை உறுதி செய்யுங்கள். சிறு பிரச்சனையாக இருந்தாலும் அலட்சியம் காட்டாமல் உடனடியாக மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது அவசியம். வளர்ப்பு பிராணிகள், விஷப்பூசிகள் ஆகியவற்றிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிறு, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நவக்கிரகங்கள் வழிபாடு நல்ல பலன்களை கொடுக்கும். சூரிய பகவானுக்கு விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் தடைகள் விலகி அதிர்ஷ்டங்கள் கூடும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்களுக்கு இனம் புரியாத மனக்குழப்பம் மற்றும் கவலைகள் ஏற்படலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உங்களுக்கு வீண் பழி அல்லது பிரச்சனைகள் ஏற்படும் சாத்தியம் இருக்கிறது என்பதால் உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத விஷயங்களில் தலையிடாமல் இருப்பதும் நல்லது. பயணம் செல்லும் பொழுதும் வாகனங்கள் ஓட்டும் பொழுதும் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாகன செலவுகள், பழுதுபார்ப்பு செலவுகள் போன்றவை திடீரென்று உங்கள் வரவு செலவு திட்டத்தை பாதிக்கலாம். இருந்தாலும் சுக்கிரன் பெயர்ச்சி உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய பின்னடைவுகள் மற்றும் பற்றாக்குறையை போக்க உதவும். திடீர் வருமானம் கிடைக்கும். வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும்.
மேலும் இதையெல்லாம் தாண்டி இந்த மாதங்களில் இடமாற்றம் அல்லது வீடு மாற்றம் ஏற்படக்கூடிய சாத்தியங்கள் உள்ளது. முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொழுது குடும்பத்தில் இருக்கும் மூத்தவர்களை அல்லது அனுபவமிக்கவர்களை கலந்து ஆலோசித்து எடுப்பதும் நல்லது. அவசரமாக குடும்ப விஷயங்களில் எந்த முடிவு எடுத்தாலும் அது சிக்கலாக முடியும். பலருக்கும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வீண் செலவுகள் மற்றும் கவலைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் வீண் விவாதங்கள் அல்லது வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பதால் தேவையில்லாத விஷயங்களில் கவலைப்படாமல் இருப்பதும் மிகவும் நல்லது. மாதத்தின் இறுதியில் இந்த சூழல் அனைத்துமே சாதகமாக மாறி குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். உறவுகள் மத்தியில் இணக்கங்கள் அதிகரிக்கும். பணவரவு சீராக இருக்கும். தொழில், வேலை மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் திட்டமிட்டு செயல்படுவதும் நல்லது. உங்களுடைய திட்டங்கள் உடனடியாக கை கொடுக்காமல் போனாலும் அடுத்தடுத்த நாட்களில் சாதகமான மாற்றங்களை கண்கூடாக காண்பீர்கள். எதிர்பார்ப்பிற்கும் இடமாற்றம் அல்லது வேலை மாற்றம் அல்லது புதிய வேலைவாய்ப்பு போன்றவை மாதத்தின் இறுதியில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் யாரையும் நம்பி முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். நீண்ட மாதங்களாக பிரச்சனையாக இருந்து வராமல் இருந்த தொகை, தொழில் ரீதியான சிக்கல்கள் உள்ளிட்டவை நீங்கி இந்த மாதத்தின் கடைசி வாரத்திலேயே தொழில் வளர்ச்சியை காண்பீர்கள். எல்லா விஷயங்களுமே கூடுதல் முயற்சிகள் மற்றும் கடினமாக உழைத்த பிறகுதான் அதற்கான பலன்கள் கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடக்கம் முதல் பல விஷயங்களில் சின்ன சின்னதாக நெருக்கடிகள், முயற்சிகளுக்கு உடனடியாக பலன் கிடைக்காமல் போவது, வீண் விரயங்கள், வாக்குவாதங்கள் போன்றவை ஏற்படலாம். மாதத்தின் இறுதியில் சூழலில் அனைத்துமே உங்களுக்கு அனுகூலமாக மாறி மாதம் முழுவதும் உங்களுடைய முயற்சி மற்றும் திட்டங்கள் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றிகள் கிடைக்கும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் இந்த உலகில் பிறந்தவர்கள் அல்ல, விண்மீன்களில் இருந்து வந்தவர்கள் போல அவர்களின் சிந்தனைகள், யோசனைகள், பார்வைகள் எல்லாம் சாதாரண மனிதர்களுக்கு கடந்து செல்லும் அளவுக்கு ஆழமானவை. அவர்கள் ஒரு சிந்தனை போதும் ஒரு தலைமுறையின் பாதையை மாற்றும் சக்தி கொண்டது. புதிய யோசனைகளை உருவாக்குவதில் கும்பராசிக்காரர்களுக்கு இணை இல்லை. அவர்கள் எங்கு சென்றாலும் புதுமை துளிர்க்கும். அவர்கள் உருவாக்கும் எண்ணங்கள் உலகத்தை ஆச்சரியப்படுத்தும். புதிய யுகத்தை உருவாக்குபவர்கள் என்ற பட்டம் இவர்களுக்கே உண்டு. கும்பராசிக்காரர்கள் சுதந்திரத்தை காற்றைப் போல சுவாசிக்கிறவர்கள். அவர்களை கட்டுப்படுத்த முடியாது. அவர்களுக்கு சிந்திக்கவும் ஆராயவும் உருவாக்கவும் முழு இடம் வேண்டும். அவர்கள் ஒரு வழி இல்லை, அவர்கள்தான் வழி. அவர்களின் அறிவு எல்லையற்றது. எந்த துறையிலும் விஞ்ஞானம், கலை, அரசியல், தொழில்நுட்பம் அவர்கள் ஒரு ஒளியாய் விளங்குவார்கள். அவர்கள் கேள்விகளை எழுப்புவார்கள், பதில்களையும் கண்டுபிடிப்பார்கள், அதையும் உலகத்துடன் பகிர்வார்கள். கும்பராசிக்காரர்கள் உலகை தங்கள் குடும்பமாக காண்பார்கள். மனிதநேயம், கருணை, சமத்துவம் இவை அவர்களின் இதயத்தில் பொற்காலங்களாக பதிந்திருக்கின்றன. அவர்கள் பிறருக்காக தங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் தாராளமாக செலவிடுவார்கள். அவர்கள் ஒரு வழக்கமான மனிதர்கள் அல்ல. அவர்கள் எதிர்காலத்தை உணரக்கூடிய ஒரு புரட்சி மனம். அவர்கள் சொல்வதற்கு முன்னரே காலம் அவர்களை உறுதிப்படுத்தும். இவர்களின் சிந்தனை நாளைய உலகின் வடிவம் என்று கூட சொல்லலாம்.
ஏனென்றால் உலகமே அவர்களை பின்பற்றும். அவர்களின் நடத்தை, உடை, பேச்சு, சிந்தனை எல்லாமே தனித்துவம் நிறைந்தது. அவர்களை கண்டு மற்றவர்கள் இப்படி யோசிக்கலாமா என்று வியக்கும் அளவுக்கு வித்தியாசம் கொண்டவர்கள். கும்பராசிக்காரர்கள் ஒரே நேரங்களில் கனவுகளும் கணக்குகளும் நிறைந்தவர்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு பரிணாமம். அதில் அறிவும் ஆன்மீகமும் சேர்ந்து பாய்கின்றன. அவர்கள் தோன்றும் இடத்தில் வானம் இட்செல்ஃப் தன்னை சாய்த்து வணங்கும். அதிலும் முக்கியமாக கும்பராசிக்காரர்களை ஆளும் முக்கிய கிரகம் சனி. ஆனால் இங்கு சனி அவர்களுக்கு கடினம் தருவதில்லை. மாறாக அறிவு, நிதானம், ஆராய்ச்சி திறன் ஆகியவற்றை வழங்குகிறான். சனி இவர்களிடம் கடமை உணர்வை ஊட்டுகிறான். அதே நேரத்தில் வாழ்க்கையில் ஒழுங்கையும் பொறுப்பையும் நிறுவுகிறான். இதனால் கும்பராசிக்காரர்கள் உலகத்தையே மாற்றும் தலைவர்களாக மாறுகிறார்கள். சனி வழங்கும் நிதானத்துடன் குரு வழங்கும் அறிவும் இணைந்தால் கும்பராசிக்காரர்கள் வானத்தின் ஆளுமைகளாக விளங்குவார்கள். அவர்களுக்கு ஒரே நேரத்தில் தத்துவமும் தொழில்நுட்பமும் புரியும் திறன் உண்டு. இது அவர்களை உலகளவில் கவர்ச்சிகரமான சிந்தனையாளர்களாக மாற்றும். கும்பராசியில் ராகு அமர்ந்தால் அது அவர்களுக்கு ஒரு புதுமை வெடிப்பு போல. புதிய யுக தொழில்நுட்பங்கள், எதிர்கால கண்டுபிடிப்புகள், வித்தியாசமான சிந்தனைகள் இவை அனைத்தும் ராகுவின் ஆழமான தாக்கம். இந்த ராகு இவர்களிடம் வித்தியாசமாக யோசிக்கும் ஆற்றலை தருகிறது. இதனால் அவர்கள் உலகத்தில் புதுமை வீரர்கள். சூரியன் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியான தன்னம்பிக்கைகளையும் தைரியத்தையும் அளிக்கிறான். அவர்களின் சிந்தனைகள் உலகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படும் வரை அவர்கள் நின்றுவிட மாட்டார்கள். அவர்களின் நம்பிக்கை ஒரு தீப்பொறி போல, ஒரு கனவை நிஜமாக்கும் வரை அந்த தீ மங்காது. மேலும் அவர்களின் மனம் காற்றைப் போல சுதந்திரமானது, கட்டுப்படுத்த முடியாதது. அவர்களின் விதிகளை பின்பற்ற மாட்டார்கள். அவர்கள்தான் புதிய விழி எழுதுபவர்கள். அவர்களின் தனித்துவம் ஒரு ஒளி, மற்றவர்கள் அதை பின்பற்றி செல்கிறார்கள். உலகம் அவர்களை புரிந்து கொள்ளும் முன்னே அவர்கள் ஏற்கனவே அடுத்த காலத்தை உருவாக்கி விட்டிருப்பார்கள். அவர்களின் வாழ்வில் காந்த கவர்ச்சி, அறிவு, ஒளி, ஆன்மீக உயர்வு மூன்றும் இணைந்து ஒளிர்கின்றன. குறிப்பாக எதிர்காலம் இவர்களுக்காகவே எழுதப்பட்டுள்ளது. 2025 முதல் 2035 வரை இவர்களின் வாழ்க்கையில் பெரிய திருப்பங்கள் நிகழும். புதிய தொழில்கள், சொந்த வியாபாரம், வெளிநாட்டு வாய்ப்புகள் அனைத்தும் கதவுகள் திறக்கும். அதிர்ஷ்ட கிரகங்கள் இவர்களின் முயற்சியை வலுப்படுத்தும். வீடு, கார், நிலம் ஆகியவற்றில் முதலீடு சிறப்பாக அமையும். சனி இவர்களை சோதித்தாலும் கடைசியில் சாம்ராஜ்யத்தை அவர்களுக்கே வழங்குவான். யோகங்களில் ராஜயோகம் மற்றும் அதிபதி யோகம் வெளிப்படும். அவர்கள் தொடும் விஷயம் வெற்றியாக மாறும். அவர்களின் பெயர் எதிர்காலத்தில் பல தலைமுறைகளில் ஒலிக்கும். இது அவர்களின் தெளிவு, நிதானம், புதுமை மூன்றின் சேர்க்கை விளைவு. மேலும் கும்பராசிக்காரர்கள் குடும்பத்தில் அமைதி நிலைக்க போராடுவார்கள். அவர்கள் அன்பு செலுத்தும் விதம் தனித்துவமானது. வார்த்தைகளில் அல்ல, செயலில் அவர்கள் தங்கள் பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் உறுதியான வழிகாட்டியாக இருப்பார்கள். அவர்களுடைய வாழ்க்கை எளிமையானது அல்ல, ஆனால் ஒவ்வொரு சவாலையும் பாடமாக மாற்றுவார்கள். சமூகத்தில் அவர்கள் நீதியின் முகமாக விளங்குவார்கள். உறவுகளின் நம்பிக்கை, மதிப்பு, ஒழுக்கம் ஆகியவற்றை காப்பாற்றுவார்கள். அவர்கள் ஒருவரை நேசித்தால் அதை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பார்கள். சரி, உங்கள் ராசியின் அடுத்த மாத அதிர்ஷ்டம் எப்படி இருக்க போகிறது தெரிய வேண்டுமா? அப்படியென்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டப்போகிறது.